Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் நவம்பர் மாதம் பதினோராவது மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பரில் பதினாறாம் தேதிக்குள்ள கிரகநிலைகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த தலையெழுத்துக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி நவம்பர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் ஆன்மீக சம்பந்தப்பட்ட நாட்களும் ஜோதிட ரீதியாக முக்கியமான நாட்களும் வரும். ஆக்சுவலி இந்த மாதத்தில் கிரகமாற்றங்கள்னு பார்க்கும்போது நிறையவே இருக்குது. குறிப்பிட்ட சில கிரகங்கள் வக்ரமாகிறதெல்லாம் இருக்குது. அதனால் நவம்பர் பதினாறுக்குள்ள முக்கியமான சில விஷயங்கள் நடக்க போகுது. அது ஜோதிட ரீதியாக என்ன நடக்குங்கிறத ஜோதிடர்கள் ஒவ்வொரு ராசிக்குமே குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படி குறிப்பிட்ட அந்த தாள்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி கிரக நிலைகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும்னு சொன்னல, என்னென்ன மாற்றம் நடைபெறுங்கிறத ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தடை அதை உடை அப்படிங்கிற அந்த வசனத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு ஏற்றங்களை நவம்பர் பதினாறுக்குள்ளே கொடுக்கக்கூடிய மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. உண்மையாலுமே இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெளிவாக பலன்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் இப்போது தான் பிறந்தது போல இருக்கு. ஆனால் அதற்குள்ளேயே பதினோராவது மாதமான நவம்பர் மாதமும் பிறந்துருச்சு. இந்த வருடத்தில் ஏற்கனவே நிறைய கிரகநிலைகளில் ஏராளமான மாற்றங்களை சந்தித்துட்டோம். அதனால் நமக்கும் ஏராளமான பிரச்சனைகளையும் அதிர்ஷ்டங்களையும் சந்திச்சிட்டோம். இந்த சூழ்நிலையில் நவம்பர் மாதத்துலேயும் ஒரு பயங்கர கிரகநிலைகளில் மாற்றங்கள் காணப்படுது. ஆக்சுவலி இது சில ராசிக்காரங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும், சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையும் வரும். அந்த வகையில் நவம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நவம்பர் பதினாறு வரைக்கும் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
குரு பகவான் தான் வந்து கடகராசில உச்ச பலத்துல இருக்கிறாரு. அவர் நவம்பர் பதினொன்னாம் தேதி அன்னைக்கு வக்ரகதி அடைகிறாரு. பொதுவா சில ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன்கள் பெறுவீங்க. சில ராசிக்காரங்க குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமானால் நல்ல பலன்கள் பெறுவீங்க. ஆனா குரு பகவானால மேக்சிமம் நல்ல பலன்கள் தான் பெறுவீங்க. இந்த சூழ்நிலையில நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஒரு பக்கம் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு, இன்னொரு பக்கம் குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு. இதனை தொடர்ந்து சூரியனும் சுக்கிரனும் வலுவாய் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் நீச்சமடைந்து மறையிறதுனால நீச்சபங்கு ராஜயோகம் கிடைக்க போகுது. மெயினாக சுக்கிரன் புதன் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகமும் உருவாக போகுது. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆவார். அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இதை தவிர குருவின் பார்வையும் கிடைக்க போகுது. மெயினாக சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. இதனால் உங்கள் ராசிக்காரங்க அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்களாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றம் காண்பீங்க. இந்த டைம் உங்களுக்கு குழந்தைகள் பிறந்தால் நல்ல யோகம் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். இந்த கிரகநிலைகளில் மாற்றங்கள் அனைத்துமே உங்கள் ராசியின் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய அந்த மெயின் பலன்கள் என்னங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். அந்த பலன்கள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அந்த பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. மிதுனம் ராசி மற்றும் மிதுனம் லக்கணத்திற்கு இந்த பதினாறாம் தேதிக்கு பிறகு சரி முன்னாடி சரி நாட்கள் அருமையாக நவம்பர் மாதத்தில் இருக்கும். ராசி அதிபதி புதன் சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். இதனால் கிட்டத்தட்ட இந்த மாதம் பதினாறாம் தேதிக்குள்ள புதன் நல்ல நிலையில தான் இருக்க போகிறார். சுபக்கிரகமாக சுக்கிரனோடு இணைந்திருப்பது உங்க ராசிக்கு கூடுதல் நற்பலனை தரும். மெயினாக லட்சுமி நாராயண யோகம் கிடைப்பதால் சொந்த வீடு, நிலம், ஆடை, ஆபரணம் உள்ளிட்ட சொத்து சேர்க்கை வலுவாக இருக்கும். இதுவே உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்று சொல்லலாம். அப்புறம் ஐந்தாம் இடமான இஷ்ட தெய்வம் குலதெய்வம் இடத்துல ராசிதிபதி உள்ளார். இதனால கடவுளுடைய ஆசீர்வாதம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் இதனால் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, இந்த மாதிரி எல்லாம் திடீர் திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயம் திடீர் அதிர்ஷ்டம் இந்த டைம் உண்டு. சீரான பணப்புழக்கத்தால் பொருளாதாரம் ஏற்றமடைய வாய்ப்பு இருக்கு. கடந்த காலங்களில் இழந்த பெயர், புகழ், அந்தஸ்து, பணம், சொத்து எல்லாவற்றையும் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக இந்த நவம்பரில் நாட்கள் உங்களுக்கு அமைய இருக்கு.
இழுபறியாக இருந்த பல காரியங்கள் நிவர்த்தியாகி மனதில் ஒரு வகையாக நினைத்தவை ஒவ்வொன்றாக நடைபெறும். நிதி வழக்கு காரணமாக நின்றிருந்த வீட்டு கட்டுமான பணிகள்லாம் மீண்டும் நடைபெற ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கி உடல் நலன் சிறப்பாக இருக்கும். மனதில் ஒரு வகையான தைரியம் தன்னம்பிக்கை அதிகரித்து எதிலும் ஒரு கை பார்த்து விடலா என்று துணிந்து இறங்கி வெற்றி பெறுவீங்க. இந்த மாதிரி துணிந்து இறங்கி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகும் போது முக்கியமான பணிகள் செய்ய வேண்டும். கல்வியில கூட முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த பெரிய பிரச்சனைகள்லாம் நீங்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடியான மாற்றங்கள் சிலருக்கு வரும். நல்ல உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வம்பு வழக்குகள் சாதகமான தீர்ப்பு கிடைக்க செய்யும். உங்களுடைய எதிரிகளை வீழ்த்தி தடம் பதிப்பீர்கள். பயணங்களில் கூட ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட காலமாக திட்டமிட்ட விஷயங்கள் நிறைவேற இது சரியான காலம். இந்த காலத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அப்புறம் உங்கள் ராசி அதிபதி இடையில சில நாட்கள் வக்ர நிலை அடைவார். எனவே அந்த டைமில் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம், கோபத்தை குறைத்து கொண்டு எல்லாவற்றிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். மனதில் மாறுபட்ட சிந்தனைகள் ஓடும். எனவே தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் சென்று வழிபட்டிங்கன்னா அற்புதமான மாற்றங்கள் கொடுக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை மெயினாக செய்ய வேண்டும். ஏன்னா உங்கள் தசபுத்தி சரியாக இருந்ததுன்னா இந்த அதிர்ஷ்ட பலனை பெறுவது ஈஸியாக இருக்கும். உங்கள் தசபுத்தி சரியில்லைன்னா இந்த பலனை பெறுவது கொஞ்சம் தடையாக இருக்கும். தசபுத்தி சரி செய்வதற்காக தான் இந்த பரிகாரம். வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணாவே போதும், உங்களுக்கு தசபுத்தி சரியில்லாமல் இருந்ததுன்னா சரியாகி இந்த அதிர்ஷ்ட பலனை பெற முடியும். ஒருவேளை வீட்டுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா நீங்களே வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளை வந்து வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு நாளும் காலையில் எந்திரிச்சு பெருமாளை வழிபாடு செய்து உங்கள் நாளை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்கள் நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியும் வழிபாடு வந்து செய்யலாம். எப்படி நீங்கள் வழிபாடு செய்யணும்னு நினச்சாலும் வழிபாடு செய்தால் நிச்சயம் உங்களுக்கு பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ அதாவது தடை அதை உடை அந்த வசனத்துக்கேற்ப பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட இனி வரக்கூடிய நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாட்களை உங்களுக்கு தகுந்தாற் போல் மாற்றிக்கொள்ள இந்த இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
இதை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் போடுற மற்ற வீடியோ எல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.